கூடலூரில் வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளை இயேசு நாமத்திலே நான் வரவேற்கிறேன். அதே போல் ஜயன் பெண்டிகாஸ்டல் சர்ச் வெள்ளூர்லேருந்து வந்திருக்கிறீங்க. அஹ் உண்மையான திருச்சபை. எங்களோட உறவினர் அநேகர் அந்த திருச்சபையில் அங்கத்தினராக இருக்கிறாங்க. ஊரிலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையான தெய்வ மனிதர்கள், இவ்வளோ முன்னாடி நான் இருப்பது எனக்கு தகுதி அல்ல. என்னை அன்போடு அழைத்த பிரதர் ஜான் ஸ்டான்லி அவர்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென். அவர் சொன்னது போல நான் இங்கே நிற்பது வந்து நான் திரும்பி பார்க்கிறேன். இது ஆண்டவருடைய சுத்த கிருபை. ஏனால் ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் முறையாக கோவை மாவட்டத்தில் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர் என்னுடைய முற்பிதா நஞ்சுண்டன் கவுண்டன் என்கிற ஒரு மற்ற மதத்தை சேர்ந்தவர் இயேசுவை தன்னோட சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அது பிற்பாடு அவர் ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டு வேதநாயகம் என்கிற பெயரை தழுவி அதுக்கு பிற்பாடு நிறைய மக்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்து அது பிற்பாடு தொடர்ச்சியாய் ஆஹ், ஒவ்வொரு தலைமுறைகளிலிருந்தும் அநேகரை ஆ- ஆண்டவர் ஒருத்தர் எழுப்பினார். நான்கு தலைமுறை வந்துச்சு. ஐந்தாவது தலைமுறையில் ஆண்டவர் பிரேக் கொடுத்துட்டார். ஆறாவது தலைமுறையில் என்னோட ஆஹ், தந்தையை ஆண்டவர் எழுப்பினார். ஏழாவது தலைமுறை தலைமுறை நான் இருக்கிறேன். தொடர்ச்சியாக வரும் நாட்களிலே எங்களுடைய சந்ததி எழும்பும் என்பது நான் விசுவாசிக்கிறேன். ஒரு அற்புதமான காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய முற்பிதாக்கள் அந்த எயிட்டீன் செஞ்சுரியில் அருமையான தேவதாசன் தேவ மனிதர் ஜீகன் பாக் அவருடைய வாழ்க்கை தான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த டேனிஷ் மிஷன் ஸ்தாபனத்தின் மூலமாய் அவர் இந்த மண்ணுக்கு வந்தாரோ அதே டேனிஷ் மிஷன் மூலமாய் எங்களுடைய முற்பிதாக்கள் அவர்களோடு இணைந்து இதே இடத்துல பல ஊழியங்களை செய்திருக்கிறார். அதனால் there's a connection. ஏன்னா நன்கு அறிந்திருக்கிறேன். எங்களுடைய family is a very rich history. Mettupalayam Kovai மாவட்டத்தில் போனீங்கன்னா அருகே அநேக திருச்சபைகளோட வரலாறை நான் பார்க்க முடியும். ஆஹ் அதுலேருந்து நான் நேற்று இரவு ஒரு இங்கே வரும்போது தான் எனக்கு தோணுச்சு. அப்போ அந்த புக்கில் சில பேஜஸ்லாம் படிக்கும் பொழுது டேனிஷ் திருச்சபையோடு இணைந்து எங்களோட முற்பிதாக்கள் அநேக ஊழியங்களை கோவை மாவட்டத்து மாவட்டத்தில், நீலகிரி மாவட்டத்தில் என்னோட முற்பிதாக்கள் அன்றைக்கு அவளை விதைத்த விதை இன்றைக்கு நான் நிற்கிறேன். அதனால் I really thank God for this wonderful opportunity. ஏன்னால் அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்பாக இதை பிளான் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொன்னார். ஆனால் நீங்கள் வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நேற்று நைட்டு வரைக்கும் ஒரு மீட்டிங் இருந்துச்சு. நாளை காலையில் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனை இருக்குது. அதனால் எப்படினாலும் இன்றைக்கி நான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார். அதனால் வரும்போது கூட எனக்கு அதோட முக்கியத்துவம் தெரியல. ஆனால் உண்மையாகவே ஆண்டவர் இந்த தருணத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். அநேக முறை இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், ஃபேமிலியாக வந்திருக்கிறோம், இந்த இடத்தெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அநேக பரிசுத்தவான்கள் தேவ மனிதர்கள் நின்று நின்று ஊழியம் செய்த இதே மண்ணில் என்னையும் ஆண்டவர் தகுதியில்லாத என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார். அதற்காக நான் ஒன்றுமே இல்லை, அதில் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஹல்லேலூயா.
மறுபடியும் உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் நேரடியாக ஆண்டவருடைய வார்த்தை கடந்து சொல்லுகிறேன். ரொம்ப ஆழமான தேவ செய்தி அல்ல, ஏன்னா நேரம் இல்லை. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், God always has a plan. சொல்லுங்க, ஆண்டவர் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்.
ஆண்டவர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் திட்டத்தை வைத்திருக்கிறார்.
We are not here by accident. ஏதோ வந்து யாரோ கூப்பிட்டாங்க வந்து, எத்தனை பேர் வந்து ஏதோ யாரோ கூப்பிட்டாங்க பீச் பார்க்கணும் ஃபோர்ட்டு பார்க்கணும்னு இல்லை, இல்லையா? இனி அடுத்த முறை வந்தால் கூட இந்த பீச்சு ஃபோட்டோலாம் இங்கே இருக்கும். ஆனால் இந்த இப்பேற்பட்ட ஒரு தருணம், இப்பேற்பட்ட ஸ்லாக்கியம் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. சமயம் வாய்க்குமோ வாய்க்காதான் தெரியாது. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு ஏதோ ஒரு திட்டத்தோட நோக்கத்தோடலாம் உங்களை எங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கூடலூர்லேருந்து இங்கே வரணும்னா ரொம்ப கடினமான ஒரு காரியம். ஏன்னால் மாதத்துக்கு ஒரு முறை என்னுடைய பிள்ளையை பார்க்க நான் ஊட்டிக்கு செல்கிறேன். அதே ஒரு பெரிய பிரயாணம் இல்லை? அதே வந்து பார்க்கும்போது நீங்கள் இத்தனை தொலைவு நீங்கள் தாண்டி வந்திருக்கிறீங்க. அதனால் ஆண்டவர் உங்களை ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கொண்டு வந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. You not here by accident. அப்போது ஆண்டவர் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ஒரு திட்டம், ஒரு பிளான் வச்சிருக்கிறார். I always believe, எப்பவுமே நான் விசுவாசிக்கிறேன், ஒரு திட்டம் ஆண்டவர் வைப்பாரானால் it has three components. ஒரு மூன்று பகுதி இருக்கிறது. முதலாவது, ஃபார் அ பர்டிகுலர் பர்சன், ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு ஆண்டவர் வைப்பது திட்டம். என்னோட திருச்சபையில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் அநேகர் புதிதாக இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு வைப்பது தான் திட்டம். It has three P's for a particular person. ரெண்டாவது, இன் அ பர்டிகுலர் பிளேஸ், ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆண்டவர் உங்களை வைத்திருப்பார். அது திருச்சபையா இருக்கலாம், நீங்க வேலை செய்கிற இடமா இருக்கலாம், நீங்க வசிக்கிற இடமா இருக்கலாம். மூன்றாவது, ஃபார் அ பர்டிகுலர் பர்பஸ், ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கு ஆண்டவர் வைத்திருப்பார். For a particular person, for a particular place, for a particular purpose. இது மூன்றுமே அருமையான தேவதாசன் ஜீகன்பாகோட வாழ்க்கையில இருந்தது.
ஆமென்.
எங்கேயோ பிறந்த ஜெர்மனி தேசத்துல பிறந்த அவரை, இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம இந்தியா மேப்பில் நீங்கள் நானும் கூட பார்த்துருக்க மாட்டோம். டிராங்குபார்ங்கிற இடம் வந்து எப்போ தெரிய வரும்? இப்போ வரும்போது தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்படிலாம் ஒரு இடம் இருக்குதுன்னு, இல்லையா? எனக்கும் வந்து அந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அப்போ பாருங்க, அவர் வந்து சென்னை கூட்டு வரல, மதுரை கூட்டு போகல, பெங்களூர் கூட்டு போகல, மும்பை கூட்டு போகல, டெல்லி கூட்டு போகல. ஆண்டவர் எங்கே கூட்டு வந்திருக்கிறாருன்னா பல மைலுக்கு தூரம், இல்லையா, கண்ணுக்கு எட்டாத இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கிறார். That is what is a particular place.
Amen.
Ziegenbalg என்கிற ஒரு குறிப்பிட்ட மனிதனை தரங்கம்பாடி என்கிற ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு இந்த விலையேற பெற்ற வேதாகமத்தை இந்திய தேசத்திற்கு அறிமுகப்படுத்த வெளியிட ஆண்டவர் கொண்டு வந்தார். அதுதான் குறிப்பிட்ட நோக்கம்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால இன்றைக்கும் நீங்க அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க.
ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
நீங்க பிறந்த இடமா இருக்கலாம், எந்த இடமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை அங்கு வைத்து உங்க வாழ்க்கையில அவர் வைத்திருக்கிற அந்த திட்டத்தை, நோக்கத்தை அவர் நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார்.
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா. வேதத்துல ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை யாருன்னா வாசிக்க கேட்போம். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆ ஆ ஆ அல்லேலூயா. போதும். இப்ப பாருங்க, இந்த இடத்துல தமிழ் வேதாகமத்துல நினைவுகள் போட்டிருக்கு. ஆனால் ஆங்கில வேதாகமத்துல பிளான்னு போட்டிருக்கு. Except for King James version, மற்ற மொழிபெயர்ப்புகள் நீங்கள் பார்க்கும் பொழுது பிளான் பிளான் என்கிற வார்த்தை வருது. அப்போ ஆண்டவர் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பிளான, ஒரு திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார்.
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா. உங்க பேரில் அவர் வைத்திருக்கும் யோசனைகள் நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து அவருக்கு அநேக திட்டங்கள், நோக்கங்கள் இருக்கிறது. நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் ஜீவனோடு இருக்கிறேன், சில பேர் மழை பெஞ்சிருச்சு பீச்சுக்கு போக முடியுமா இல்லையா, நிறைய கேள்வி ஓடுது. ஆனா பரம தகப்பன் இதெல்லாம் காட்டிலும் உங்க வாழ்க்கையில ஐயா பாக்குறாரு, மீனுன்னு சொல்லியிருக்கிறாங்க, மீன்ல முள்ளு இருக்குமா, முள்ளு இல்லாத மீனான்னு.
ஹalleluya.
ஆனால் ஆண்டவர் இதெல்லாம் காட்டிலும் பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார்.
ஆமென்.
Should never ever forget that.
hallelujah.
இல்லையா? இன்னைக்கு மனிதர்கள் ஒரு வாக்கு சொல்றாங்க, நாளைக்கு காலையில் எழும்போது சொன்னதெல்லாம் மறந்துடுறாங்க. ஆனால் ஆண்டவர் என்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு வாக்கு தத்தத்தை, ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறாரோ, காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், அவர் ஒரு நாளும் அவர் மாறுவதே இல்லை.
ஹalleluya.
அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட it is never fail.
ஆமென். ஆமென்.
நிச்சயமாகவே அது நிறைவேறி இருக்கிறது.
ஹalleluya.
இன்றைக்கு நான் இன்றைக்கு நிற்கிறேன்னா எனக்கு வந்து எப்பேற்பட்ட தகுதி இல்லை. என் அருமையான தந்தை அவங்க வந்து தலைமை ஏசிய தலைமை சபையில் இருக்கும் பொழுது முதல் முறையாக பாஸ்டர் சாம் சுந்தரம் அவர்களுக்கு ஒரு வாஞ்சை இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு பைபிள் இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கணும்னு. அப்போ ஆரம்பிக்கும் பொழுது எங்கள் அப்பா கூப்பிட்டு நீங்கள் தான் அது கோஆர்டினேட்டராக இருக்கணும் அப்படின்னா, அப்பா வந்து ஸ்டார்டட் ஃப்ரம் ஸ்கிராச், ஒன்றில் தான் கொஞ்சம் ஒரு நிறைய பேட்ச் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அதில் டீச் பண்ணாங்க. அது பிற்பாடு இந்த சபையை நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அவருக்கு ஒரு வாஞ்சை, ஒரு தரிசனம் இருந்தது. அநேக ஊழியங்களை பண்ணுறோம், இதையும் நான் செய்யணும் அப்படின்னு. ஆனால் அவங்களுடைய வாழ்நாட்களில் அது முடியவில்லை. எனக்கு அது ரொம்ப நாளாக ஒரு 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 பெரிய பெண்டிங்காக அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் ஆண்டவருடைய சுத்த கிருபையினால கடந்த ஆண்டுல ஆண்டவர் மறுபடியும் அந்த விதையை எனக்குள்ள விதைத்து அதுக்கான வழிவாசலை திறந்து அருமையான பிரதர் ஜான் ஸ்டான்லி அவர் மூலமாக இந்த ஊழியத்தை ஆண்டவர் நிறைவேற்ற கிருபையை கொடுத்திருக்கிறார். அதனால தான் நாங்களாம் வந்திருக்கிறோம்.
ஹல்லேலூயா. அதனால என்றைக்கோ அவர் கொடுத்த அந்த திட்டம் நிச்சயமாகவே அது நிறைவேறும். ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினேழு பதினெட்டை வாசிக்க கேட்போம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினேழு பதினெட்டு.
தேவனே, தேவனே, உமது ஆலோசனை எனக்கு எத்தனை அருமையானவைகள்!
ஆ ஆ ஆ
அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம்!
ம்
அவைகளை நான் எண்ண போனால் மணலை பார்க்கிலும் அதிகமாம்.
ம் நல்லா கவனிங்க. மறுபடியும் இங்க வந்து என்ன பண்ற, ஆலோசனைகள் போட்டிருக்கு, தாட்ஸ், யோசனைகள். ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் பிளான்னு போட்டிருக்கு. எத்தனையோ யோசனைகளையும் திட்டங்களையும் நம்மை குறித்து அவரோட ரெடார்ல, அவரோட பிளானிங்ல இருக்கு. In his road map we have so many plans about our life. ஆனால் அது நீங்களும் நானும் எண்ணவே முடியாது. பக்கத்தில் கடற்கரை இருக்கிறது, அதில் கடல் மண்ணை போல இருக்குதான்.
ஆமென்.
கடல் மண் என்னன்னா முடிஞ்சு போச்சு, சென்னைக்கு போக முடியாது திரும்பி இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நல்ல தகப்பனை நீங்களும் நானும் சேவித்து கொண்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
அதனால மறுபடியும் ஒரு மூன்று காரியத்தை உண்டாக நான் சுருக்கமாக சொல்லி நான் கடந்து செல்வேன். முதலாவது, ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில வைத்திருக்கிற அந்த பிளான், அந்த திட்டத்துல நீங்களும் நானும் உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சொல்லுங்க, உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
உணர்வுள்ளவர்களாய்
We need to be conscious about our plan. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா முப்பது ஒன்று ரெண்டு.
பாவத்தோடு பாவத்தை கூட்டும்படி என்னை அல்லாமல் ஆலோசனை பண்ணி என் ஆவியை அல்லாமல் தங்களை மூடிக்கொள்ள பார்க்கிறவர்களும் என் வாக்கை கேளாமலும் பார்வோனின் பலத்தினாலே விலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கவும் வேண்டும் என்று எகிப்து போகிறவர்களுமாகிய முரட்டாட்டமுள்ள புத்திரருக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆ ஆ ம் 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 நல் நல்லா கவனிங்க. இங்க வந்து முதலாவது சொன்னேன், ஆண்டவர் ஒரு திட்டத்தை நம்ம வாழ்க்கையில வைத்திருப்பாரானால் அதை குறித்து நீங்களும் நானும் உணர்ச்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். We need to be sensible. We need to be conscious about God's plan in our life. இங்கே வந்து ஆண்டவர் சொல்றாரு, நான் இல்லாமல் என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைன்னு வரும் பொழுது ஆண்டவரை பார்க்கிலும் பலர் மேல் நம்பிக்கை வைத்து உதவிக்கு செல்கிறோம். இங்க இஸ்ரவேல் கூட்டத்தார் அதுதான் பண்றாங்க. ஒரு பெரிய தாக்குதல் அவருடைய தொடர்ச்சியாக அவர்களை துரத்தி வரும் பொழுது ஆண்டவரை பார்க்கல. ஆண்டவர் பாருங்க, எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார் இல்லையா? ஆனால் அவர்களை மறந்து யாரிடத்தில் அடிமைத்தனமா இருந்தாங்களோ அவங்க கிட்ட உதவிக்கு போறாங்க. So we miss God in the big picture. ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த திட்டம், அதுல நீங்களும் நானும் அநேக முறை அந்த உணர்ச்சியே இல்லாம இருக்கு. இன்னைக்கு அப்பா கொடுத்த திட்டங்க, நாளை தினத்துல நம்ம என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது இல்லையா? அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆனால் நம்முடைய காலங்கள் எல்லாம் அவர் கரத்துல இருக்கிறது. அப்ப இருக்கிறதுனா is a good counsellor.
Hallelujah.
அவர் நாமத்துல ஒரு பெரிய நாமம்னா அவர் வந்து is a counsellor, ஆலோசனை கர்த்தா. அப்போ he is also conscious about our plan. நம்ம வாழ்க்கையில அவருடைய திட்டத்தை குறித்து உங்களை காட்டிலும் என்னை காட்டிலும் அவர் கரிசனை உள்ள ஒரு நல்ல தகப்பனா இருக்கிறார்.
Amen. Hallelujah.
அதனால இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும் பொழுது ஆண்டவரை தவிர மற்ற எல்லா இடத்துலயும் நம்ம ஓடுறோம் இல்லையா? அப்படிதான் மனிதன். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கென்று ஒரு பிளானை நான் வச்சிருக்கிறேன், உன் வாழ்க்கையில ஒரு சித்தத்தை நான் வைத்திருக்கிறேன்.
Amen.
இந்த பைபிள் காலேஜ் படிக்கணும்னு நீங்க கடந்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பிறக்கும் போது கூட எங்க சபையில இருக்க அநேகருக்கு இப்பேற்பட்ட ஒரு பைபிள் காலேஜ் திறக்கப்படும் யாருக்குமே தெரியாது.
Amen.
ஆனால் ஆண்டவருடைய திட்டம் பாருங்க, one year down the line, ஒரு வருடம் கழித்து இன்றைக்கு இந்த கோர்ஸை முடிச்சு இப்பேற்பட்ட மண்ணில் வந்து அமர்ந்து இந்த காரியங்கள்லாம் பார்க்க ஆண்டவர் கிருபை பாராட்டு.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இதெல்லாம் வந்து என்னோட வாழ்க்கையில ஏற்கனவே ஆண்டவர் ஏற்கனவே திட்டம் பண்ணிட்டார். அல்லேலூயா.
Hallelujah.
Brother அல்லி முத்து இங்க இருக்கணும் இல்லையா?
Amen.
போன மாசம் ஜாண்டிஸ் இருந்துச்சு, இன்றைக்கு அவரை வர வச்சிருக்கிறாருன்னா ஆண்டவருடைய சித்தம்.
Hallelujah.
தம்பி உனக்கு ஜாண்டிஸ் வரலாம், என்ன வேணா வரலாம், ஏற்கனவே நான் பிளான் போட்டுட்டேன்.
Hallelujah.
But you need to be sensible. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவரே, இந்த திட்டத்தை, இந்த நோக்கத்தை, இந்த காரியத்தை என் வாழ்க்கையில நீங்க செய்ய வல்லவரா இருக்கிறீங்க.
Amen. Hallelujah.
Don't look to the world. உலகத்திற்கு பின்னாய் ஓடாதீங்க.
Amen.
உதவின்னு வரும்போது எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
என் கண்களை ஏறெடுப்பேன்.
சங்கீதம் ஒண்ணு ஒண்ணுன்னா சொல்லுது, பரியாசக்கார் உட்கார இடத்துல உட்காராதீங்கள். Don't be where the ungodly are. அவங்க வந்து இந்த ஆலோசனைக்கு அங்கதான் தேடி போவாங்க. இஸ்ரவேல் கூட்டத்தாரும் தன்னோட சொந்த ஜனங்களும் அங்கதான் போனாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில ஒரு திட்டத்தை நான் வைத்திருக்கிறேன்.
ஆமென்.
முதலாவது அதுக்கு நீங்க ஒரு உணர்ச்சியை கொடுக்கணும், ஆண்டவரோடு இணைந்து பண்ணணும். அநேக முறை எங்க திருச்சபையில சொல்ல சொல்ல ஆண்டவருக்காக செய்வதை காட்டிலும் ஆண்டவரோடு இணைந்து பண்ணணும் பிரதர்.
ஆமென்.
இனி எத்தனை பேர் ஆண்டவருக்காக வந்திருக்கிறீங்க? இனி ஆண்டவருக்காக வந்துட்டு போயிடுவீங்க. கமிட்மெண்ட்ல ஆண்டவரோடு இணைந்து பண்றதுதான் கடைசி மூச்சு வரைக்கும் வரும்.
Hallelujah.
அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது?
There are a lot of difference between doing things for God and with God. For God கொஞ்ச நாள் வந்து போர் அடிச்சிடும். It become your way of life. அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவரோடு எப்பவுமே இணைந்து பண்ணணும். ஆண்டவருக்காக தான் ஊழியம் பண்றேன், ஆண்டவருக்காக தான் நான் மிஷன் இந்தியாவுக்கு போறேன், இது பண்ண இல்லை இல்லை இல்லை. காலங்கள் வரும் பொழுது ஆண்டவர் அதெல்லாம் பார்க்க போறதில்ல. நீ ஒரு காரியத்தை பண்ணப்பா, அதுல என்னோட கரம் இருந்துச்சா, என்னோட சித்தம் இருந்துச்சா, அந்த பிளான்ல நான் இருந்தேனா, உன் குடும்பத்துல நான் இருந்தேனா, ஊழியத்துல நான் இருந்தேனா, அதுதான் கேள்வி.